புனித வியாகுல மாதாவின் துயரங்களும் நம் துயரங்களுக்கான தீர்வுகளும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி நான்காம் வாரத்திலே திங்கட்கிழமையிலே திரு அவையானது புனித வியாகுல மாதாவின் துயரங்களை சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்னையின் வியாகுலங்களை சிந்திக்கின்ற பொழுது முதலாவதாக நம்முடைய சிந்தனைக்கு எழுவது சிமியோனின் தீர்க்க தரிசனம். இவற்றை லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வரை உள்ள இறை வார்த்தையிலே இயேசுவை ஆலயத்தில் காணிக்கையாக அர்ப்பணிக்கின்ற அந்த வேளையிலே உன் ஆன்மாவை ஒரு வாள் ஊடுருவும் என்று சிமியோன் கூறுவதை நாம் விவிலியத்திலே படிக்கின்றோம். இந்த தீர்க்க தரிசனம் நாம் எதிர்காலத்தில் வரக்கூடிய துன்பங்களை முன்னமே அஞ்சி கவலைப்படுவது. மரியா போல் நாமும் நம்முடைய வாழ்க்கையும் வலியையும் கடவுளின் சித்தத்திற்குள் ஒப்படைக்க வேண்டும். இரண்டாவதாக எகிப்துக்கு தப்பி ஓட்டம். மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஏரோது அரசன் குழந்தையை கொல்ல முயன்றதால் மரியாவும் யோசேப்பும் இயேசுவை எடுத்து எகிப்துக்கு தப்பிச் சென்றனர். எகிப்துக்கு தப்பி ஓடுவது பாதுகாப்புக்காக. இடம்பெற வேண்டிய நிலைகள், வேலை, குடும்ப சூழ்நிலை, இயற்கை பேரழிவுகள், பெருவெள்ளம் ஆகியவற்றின் நேரங்களிலே நாமும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம் பெயர்கின்ற பொழுது நாம் மரியா யோசேப்பை போல் கடவுளின் திருவுளம் இது என்ற என்று நம்பிக்கையுடன் நாம் பயணிக்க வேண்டும். மூன்றாவதாக பனிரெண்டு வயதான இயேசு ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு ஒப்பு கொடுக்கப்பட்டது. லூக்கா நற்செய்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று ஐம்பதிலே மூன்று நாள் துயரத்திற்கு பிறகு மரியா இயேசுவை ஆலயத்தில் கண்டார். இயேசுவை காணாமல் போனது குடும்பத்தில் உறவுகளில் பிரிவு அல்லது தொலைவு ஏற்படுத்தும். நாமும் மரியா போல் தேடுதல், அதாவது ஜெபத்தில் கடவுளை தேட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அன்றாடம் கடவுளை ஜெபத்தில் தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான்காவதாக கல்லூ கல்வாரிக்கு செல்லும் பாதையில் இயேசுவை சந்தித்தது. லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று, யோவான் நற்செய்தி பத்தொன்பதாயிரம் பதன் பதினேழு இறைவார்த்தை. சிலுவைக்கு இயேசு சுமந்து சிலுவையை இயேசு சுமந்தபோது தாயாரின் துயரம் கல்வாரி பாதையில் சந்தித்தது. நம்முடைய அன்பு பெற்றோர், குழந்தைகள், நண்பர்கள் துன்பத்தில் இருப்பதை காணும் வேதனை. இந்த நேரத்திலே நாம் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். ஐந்தாவது சிலுவையில் இயேசுவின் மரணம். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்து முப்பது இறை வார்த்தையிலே சிலுவையின் அடியில் மரியா நின்று தம் மகனின் மரணத்தை கண்டார். சிலுவையில் மரணம் அன்பு கொண்டவரை இழக்கும் மிகப்பெரிய வலி. நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய சொந்த அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி இவர்களெல்லாம் இறக்கின்ற பொழுது நமக்கு ஒரு வலியை கொடுக்கும். ஆனாலும் மரியா போல் நாமும் கடவுளின் சித்தத்திற்கு ஒப்படைக்க வேண்டும். உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆறாவது, சிலுவையிலிருந்து இயேசுவின் உடல் இறக்கப்பட்டது. லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தைந்து முதல் ஐம்பத்தி ஆறு. தன் கைகளில் மகனின் உயிரற்ற உடலை தாங்கிய துயரம். சிலுவையிலிருந்து சிலுவையிலிருந்து இறக்கப்பட்ட இயேசுவின் உடல் வாழ்க்கையில் நம்மால் எதையும் செய்ய முடியாத நிலையில், உதவியற்ற நிலையில் ஏற்படும் வேதனை. அந்த நேரங்களில் மரியா போல் மௌனத்திலும் அன்பிலும் கடவுளின் ஆறுதலை நாம் நாட வேண்டும். இறுதியாக இயேசுவின் அடக்கம். மார்க்கு ஐ பதினைந்தாம் அதிகாரம் நாற்பது முதல் நாற்பத்தி ஏழு வரை. கல்லறையில் மகனை அடக்கம் செய்ய வேண்டிய துயரம், இயேசுவின் அடக்கம். நம்முடைய கனவுகள், ஆசைகள், திட்டங்கள் இவை எல்லாவற்றையும் அடக்கம் செய்யப்பட வேண்டும் செய்யப்பட வேண்டும். ஆனால் அதுவே புதிய உயிர்த்தெழுதலுக்கான பாதை என்பதில் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வியாகுல மாதாவினுடைய துயரங்களை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்திலே அன்னையின் வாழ்வில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், நம்முடைய வாழ்க்கையிலும் அன்றாட வாழ்க்கையிலும் இழப்புகள் இருக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், கண்ணீர் இருக்கும், இன்னும் தாங்க முடியாத திடீர் இழப்புகள் எல்லா சூழ்நிலையிலும் கடவுள் என் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை, நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாதே, கலங்காதே, திகையாதே. எனவே இந்த நாளிலே நாம் அன்னையினுடைய வியாகுலங்களை சிந்திக்கின்ற பொழுது நாமும் நம்முடைய எல்லா விதமான பாவ வழிகளையும் விட்டுவிட்டு நாம் அன்னையைப் போல தூய்மையானவர்களாக, மாசு மறுவற்ற குழந்தைகளைப் போல வாழ தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் தூய அன்னையினுடைய வியாகுலங்கள் வழியாக இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.